ஆத்யந்தமங்கலமஜாதசமானபாவம் ஆர்யம் தமீஷமஜராமரமாத்மதேவம் பஞ்சானனம் பிரபலபஞ்சவினோதசீலம் சம்பாவயே மனசி சங்கரமம்பிகேஷம். யதன்யோன்யாதிக்யம் விதிஹரிஹராணாம் விதததாம் புராணானாம் மாத்ஸ்யம் கதிமபிததௌ கல்பபிதயா ததப்ராமாண்யம் த்வன்மஹிம வச்சசாம் வக்தி வச்ச இதி அசப்யானாஸ்தானம் முகரயதி மோஹம் பசுபதே. நந்தா சுபத்ரா சுரபிசுஷீலா சுமனः சம்ஞாயை பஞ்சகோத்ரரூபாயை கபிலாயை நமஹ. நமோ கோப்ய ஸ்ரீமதிभ्यः சௌரபேயேभ्य ஏவ ச நமோ பிரம்மசுதாभ्यश्च பவித்ராभ्यो நமோ நமஹ. लीढालीढपुराणसूक्तिशकलावष्टम्भसम्भावना पर्यस्तश्रुतिसेतुभिः कतिपयैः नीते कलौ सान्द्रतां श्रीकण्ठोऽवततार यस्य वपुषा कल्क्यात्मनेवाच्युतः श्रीमानप्पयदीक्षितः स जयति ஸ்ரீகண்டவித்யாகுருஹ. ஹரஷரணம். இந்த சிவமகாபுராணம் தொடர்ச்சியில வித்யேஸ்வர சம்ஹிதையோட நாலாவது அத்தியாயத்தை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இந்த நாலாவது அத்தியாயத்துல மூணு சாதனங்களை பத்தி சொல்ல ஆரம்பிச்சிருக்கார். ஸ்ரவணம், கீர்த்தனம், மனனம் அப்படின்னு எந்த மூணு சாதனங்களை அனுஷ்டானம் பண்றதுனால சிவயோகம் கிட்டுமோ அந்த மூணு சாதனங்களை இந்த அத்தியாயத்துல நாலாவது அத்தியாயத்துல சொல்லியிருக்கார். அதுல மூணாவதான உத்தமமான சாதனமா மனனம் அப்படிங்கறத சொன்னார். மனனத்தை ரெண்டாவது ஸ்லோகத்திலையும், கீர்த்தனத்தை மூணாவது ஸ்லோகத்திலையும், ஸ்ரவணத்தை நாலாவது ஸ்லோகத்திலையும் சொல்லியிருக்கார். மனனம்னா என்ன அப்படிங்கறத பார்த்தோம். அடுத்தது கீர்த்தனம்னா என்ன அப்படிங்கிறது இப்ப பாக்குறோம் நம்ம.
கீதாத்மனா ஸ்ருதிபதேன ச பாஷயா ச சம்பு பிரதாப குணரூப விலாச நாம்னாம் வாச்சா ஸ்புடம் து ரசவத் ஸ்தவனம் யதஸ்ய தத்கீர்த்தனம் பவதி சாதனமத்ர மத்யம். சம்பு பிரதாப குணரூப விலாச நாம்னாம் சம்போஹோ பிரதாப குணரூப விலாச நாமானி தேஷாம் சம்பு பிரதாப குணரூப விலாச நாம்னாம் சம்புவினுடைய பிரதாபம், குணங்கள், ரூபங்கள், விலாசங்கள், நாமங்கள் இதனுடைய அப்படின்னாக்கா சம்பு பிரதாப ரூப குணரூப விலாச நாம்னாம் பிரதாபம்ங்கிறது பரமேஸ்வரனுடைய பிரபாவம், எப்படிப்பட்ட பிரபாவம் உடையவர் பரமேஸ்வரன் அப்படிங்கிறது அது பிரதாபகா அப்படின்னாக்கா அவரோட பிரபாவம், எப்படிப்பட்ட பிரபாவம் அவருக்கு உண்டு, அவரோட குணங்கள்னா என்னென்ன அப்படிங்கறத பார்த்தோம். அவ்யய குணங்கள், அங்க குணங்கள், பக குணங்கள்னு வெவ்வேறு குரூப்ஸ் ஆஃப் குணங்கள்னா என்னென்ன அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ரூபங்கள் என்னென்ன ரூபங்கள் என்ன விவித ரூபங்கள்லாம் பரமேஸ்வரன் எடுத்துட்டு இருக்கார், அவரோட லீலைகள்லாம் என்ன, அவரோட வெவ்வேறு நாமாக்கள்லாம் என்ன அப்படிங்கிறது சங்கேபமா பார்த்தோம் நம்ம. அதை மனனம் பண்றதுங்கிறது மூணாவது ஸ்டெப், ஹையர் ஸ்டெப். அதுக்கு முன்னாடி கீர்த்தனம் அப்படிங்கிற இதோட கீர்த்தனம் எப்படி கீர்த்தனம்னாக்கா அத ஸ்புடம் ரசவத்து ஸ்தவனம் ஏஷாம் இது எல்லாத்தினுடைய ஸ்புடம்னா வியக்தமா ஸ்பஷ்டமா, ரசவத்து ரசவத்துன்னா நிறைய சாரவத்து அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ எப்படிப்பட்ட பரமேஸ்வரனுடைய பிரதாபங்கள்னா என்னென்ன அப்படிங்கிறத வந்து அது சம்பந்தமா இருக்கிற ஸ்ருதிகளையும் புராண வாக்கியங்களையும் ஸ்தோத்திரங்களையும் சம்ஸ்கிருதத்துல வெவ்வேறு ஆச்சாரியர்கள்லாம் எழுதின ஸ்தோத்திரங்களா இருக்கலாம், தமிழ்ல நாயன்மார்கள் எழுதின திருமுறைகளா இருக்கலாம். இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னாக்கா கீதாத்மனா சங்கீத ரூபமா பாடுறதுன்னா பாடலாம். அதே மாதிரி ஸ்ருதிபதேன்னு வேத மந்திரங்கள்ல ஏதாவது இருந்ததுன்னா வேத மந்திரங்களை பாராயணம் பண்றது, அதோட அர்த்தத்தை சொல்றது. அது மாதிரி பாஷையாவா தன்னுடைய தாய்மொழி என்னென்ன இருக்கோ அந்த மொழியில தனக்கு தெரிஞ்ச பாஷையில ஏதாவது சொல்றது. எந்த ஒரு விதமான ஒரு வாக்கியங்கள்னாலையும் பரமேஸ்வரனை கீர்த்தனம் பண்றதுங்கிறது வந்து ரெண்டாவது மத்தியமமா இருக்கக்கூடிய சாதனம். சோ இது வந்து ரெண்டாவது சாதனம் கீர்த்தனம் அப்படின்னு. அடுத்தது முதல் சாதனம் என்ன அப்படிங்கறத சொல்றார். ஏனாபி கேன கரணேன ச சப்தபுஞ்சம் யத்ர க்வசித் சிவபரம் ஸ்ரவணேந்திரியேண ஸ்திரீகேலிவத் திருடதரம் பிரணிதீயதே யத் தத்வை புதா ஸ்ரவணமத்ர ஜகத் பிரசித்தம்.
ஹே புதாஹா, இந்த பிரயாக கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய மகர்ஷிகளே, ஸ்ரவணம் அப்படிங்கறத எதை சொல்றா அப்படின்னாக்கா, ஜெகத் பிரசித்த உலகத்துல பிரசித்தமா இருக்கக்கூடிய இந்த சாதனம் ஸ்ரவணம்னா என்னன்னாக்கா, ஏனாப்பி கேனகரணேன, எந்த ஒரு இந்திரியத்தினாலையும் எந்த ஒரு மார்க்கத்தினாலையும் சப்த புஞ்சம், ஏதாவது ஒரு சப்த சமூகத்தை ஸ்ரவணேந்திரியத்தினால கேட்கறதுக்கு ஸ்ரவணம் அப்படின்னு பேரு. அடுத்தது எப்படிப்பட்டதான சப்த புஞ்சத்தை கேட்டா ஸ்ரவணம்னு பேருனாக்கா, சிவபரம் சிவபரமா என்னென்ன இருக்கோ, ஒரு ஸ்ருதி வாக்கியமா இருக்கலாம், ஸ்மிருதி வாக்கியங்களா இருக்கலாம், இதிகாச புராண வாக்கியங்களா இருக்கலாம், ஆச்சாரியர்களோட வாக்கியங்களா இருக்கலாம், பிரம்மசூத்திரம் பிரம்மசூத்திர பாஷ்யமா இருக்கலாம், உபனிஷத் பாஷ்யமா இருக்கலாம், திருமுறைகளா இருக்கலாம், ஆகமங்களா இருக்கலாம். ஸோ இது ஏதாவது ஒன்னா ஸ்ரவணம் பண்றது அப்படிங்கிறது, இது என்ன சிவபரமா இருக்கக்கூடிய கிரந்தங்கள் இதெல்லாம். இது ஏதாவது ஒண்ணு ஸ்ரவணம் பண்றதுங்கிறது ஸ்ரவணம். அதே மாதிரி இது என்ன, இது எப்படி சொல்றேன்னா, ஏன்னா ஸ்ரவணேந்திரியம் எப்படி எப்ப எங்க எந்த ஒரு விஷயத்துல பிரணிதானம் அடையிறதோ, ஸோ ஒரு லயம் அடையிறதோ, எந்த ஒரு விஷயத்துல வந்து ஒரு திருடமா ஒரு ஆசக்தி ஏற்படுறதோ அந்த ஸ்ரவணேந்திரியத்துக்கு, ஸ்ரவணேந்திரியம் மூலமா மனசுக்கு எந்த ஒரு விஷயத்துல ஆசக்தி ஏற்படுறதோ அந்த விதமா வந்து அதை பண்ணணும் அப்படிங்கிறார். அதனால இந்த மூணு ப்ராசஸ்ல சிவயோகத்தை அடையிற இந்த மூணு சாதனங்கள்ல முதல் சாதனம் அப்படிங்கிறது ஸ்ரவணம். ஸ்ரவணம் ஒழுங்கா இருந்தாதான் அதுக்கு மேல அஸ்திவாரம், ஸ்ரவணத்துக்கு மேல ஸ்ரவணம்ங்கிறது கீழே இருக்கக்கூடிய அஸ்திவாரம். அந்த ஸ்ரவணத்துக்கு மேலதான் கீர்த்தனம்ங்கிறது ஒழுங்கான கீர்த்தனம் எஸ்டாப்ளிஷ் ஆக முடியும். நல்ல கீர்த்தனம் நல்லா இருந்தா தான் அப்புறமா மனனம் எஸ்டாப்ளிஷ் ஆக முடியும். அதனால கீர்த்தனமும் மனனமும் ஸ்ரவணத்தை வந்து அடிப்படையா கொண்டது. ஏன்னா ஒரு ப்ராப்பர் ஸ்ரவணம் இருந்தாதான் பிரமேயத்தோட ஸ்வரூபம் ஒழுங்கா தெரியும் நமக்கு. ஏன்னா ஒழுங்கா ஸ்ரவணமே சரியா இல்லைன்னாக்கா ஸ்ருதி வாக்கியங்களை வேத வாக்கியங்களை சரியா ஸ்ரவணம் பண்ணல, உபனிஷத் வாக்கியங்கள்ல தசோபனிஷத்தா இருக்கலாம், சைவோபனிஷத்தா இருக்கலாம், இந்த உபனிஷத் வாக்கியங்கள் சிரவணம் பண்ணாம, அதே மாதிரி பிரம்மசூத்திரங்களை சிரவணம் பண்ணாம, இதிகாச புராணங்களை சிரவணம் பண்ணாம, ஆறு தர்சனங்களை சிரவணம் பண்ணாம, திருமுறைகளை சிரவணம் பண்ணாம, சிவாகமங்களை சிரவணம் பண்ணாம பிரமேயத்தை சரியா தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா பிரமேயத்தோட ஞானம் வந்து எதுல அடங்கி இருக்குன்னாக்க ஸ்ரவணத்துல. இந்த ஸ்ரவணம் ஸ்ட்ராங்கா இருந்தாக்க தான் அதுக்கு மேல வந்து இது வந்து ஒரு ஸ்ட்ராங் அஸ்திவாரம் அப்படிங்கிறது ஒரு பில்ட் ஆகும்.
ஸ்ரவண ரூபம் அஸ்திவாரம் சரியா இருந்தாதான் மேல கன்ஸ்ட்ரக்ஷன் ஆன கீர்த்தனமும் மனநமும் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஏன்னா ஸ்ரவணத்தை ஒட்டி கீர்த்தனமும் மனநமும் இருக்கணும். அதனால ஸ்ரவணம்ங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மனநம்ங்கிறது வந்து மேல ஃபர்தரா வந்து ஹையர் ஸ்டேஜஸ்ல மனநத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் உண்டு. அதே மாதிரி வந்து கீழ் லெவல்ல இருக்கிறவாளுக்கு ஸ்ரவணம் is the first and foremost. அடுத்தது நாலாவது ஸ்லோகத்துல சொல்றார், சத்சங்கமேன பவதி ஸ்ரவணம் புரஸ்தாத் சங்கீர்த்தனம் பசுபதே ரத தத்ருடம் ஸ்யாத் சர்வோத்தமம் பவதி தன் மனனம் ததந்தே சர்வம் ஹி சம்பவதி சங்கர திருஷ்டிபாத்தே. ஸ்ரவணம் அப்படிங்கிற அந்த ஒரு சாதனம் எப்ப ஏற்படும்னாக்கா, சத்சங்கம் இருந்தாக்கா ஸ்ரவணம் அப்படிங்கிற சாதனம் ஏற்படும். முதல் முதல்ல ஏற்படக்கூடிய ப்ராசஸ் வந்து ஸ்ரவணம். இந்த ஸ்ரவணம் ஏற்பட்டாதான் அத அப்படிங்கிறது அடுத்தது ஸ்ரவணம். ஸ்ரவணானந்தரம் பசுபதியினுடைய பரமேஸ்வரனுடைய கீர்த்தனம் அப்படிங்கிறது ஏற்படும். புராண கதைகள், அது மாதிரி உபனிஷத் ஸ்ரவணம் இதெல்லாம் பண்ணினாக்க தான் மேற்கொண்டு பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னாக்கா வேற ஒரு அந்த கதையை வந்து வேற ஒருத்தருக்கு சொல்லலாம். ஸோ இந்த கீர்த்தனம்ங்கிறது வந்து it is depend on ஸ்ரவணம். சர்வோத்தமம் பவதி தன் மனனம் ததந்தே, கடைசியில தான் எல்லாத்துக்கும் உத்தமமா இருக்கக்கூடிய மனனம் வந்து சம்பவிக்க முடியும். சர்வம் ஹி சம்பவதி சங்கர திருஷ்டி பாத்தே. இது மூணுமே பரமேஸ்வரனுடைய திருஷ்டிபாதம், பரமேஸ்வரனோட கட்டாட்சம் இருந்தாதான் ஏற்படும். அடுத்தது சூத உவாச்ச. ரோமஹர்ஷனர் சூதர் சொல்றார், அஸ்மின் சாதன மாஹாத்மியே புராவிருத்தம் முனீஸ்வராக யுஷ்மதர்த்தம் பிரவக்ஷ்யாமி ஸ்ருணுத்வம் அவதானதः. இந்த சாதன மகாத்மியத்தோட அத்தியாயத்துல, இந்த சாதன மகாத்மியத்தை சொல்லிட்டு இருக்கிற சமயத்துல, ஹே முனீஸ்வரர்களே, ஒரு பிராச்சீன காலத்துல முன்னாடி ஒரு காலத்துல நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் யுஷ்மத எதுக்காக சொல்றேன், யுஷ்மதர்த்தம் உங்களுக்காக சொல்றேன், உங்களோட க்ஷேமத்துக்கு, நீங்களும் க்ஷேமத்தை இதனால அடைவேள் அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு இதை நான் சொல்றேன். கேர்ஃபுல்லா இதை கேளுங்கோ. புராமம குருர் வியாசஹ பராசர முனே சுதஹ தபశ్చசார சம்பிராந்தஹ சரஸ்வத்யாஸ்தடே சுபே கச்சன் யதிருச்சயா தத்ர விமானேனார்க்கரோச்சிஷா சனத்குமாரோ பகவான் ததர்ஷ மம தேசிகம். முன்னாடி ஒரு காலத்துல என்னோட குருநாதரான ஸ்ரீ வியாசாச்சாரியர், பராசர மகர்ஷியோட புத்திரரான ஸ்ரீ வியாசாச்சாரியர் சரஸ்வதி புண்ணிய பவித்திரமான சரஸ்வதி நதியோட தீரத்துல உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருந்தார். இந்த தபஸ் பண்ணிட்டு இருந்தார்னு சொல்றப்போ எப்படிப்பட்ட விசேஷணத்தை இங்க பிரயோகம் பண்ணியிருக்கார் அப்படின்னாக்கா, சம்பிராந்தஹா அப்படிங்கிற விசேஷணத்தை இங்க யூஸ் பண்ணியிருக்கார். சம்பிராந்தஹானாக்கா இப்ப ஒரு கிராஸ் மீனிங் ஆஃப் இட்னாக்கா குழம்பி போயிருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். ஆனா இப்ப இந்த இடத்துல வியாசாச்சாரியர் மாதிரி ஒரு பெரிய மகாத்மா அவர் எப்படி குழம்பி போயிருக்காருன்னு அப்படின்னா அர்த்தம், குழம்பி போயிருக்கார் அப்படிங்கறத வந்து அர்த்தம் இல்ல. சம்பிராந்தகா அப்படின்னாக்கா பிரமஹா அப்படின்னாக்கா, ஸோ ஸ்ரீ சங்கர பகவத் பாதாளோட முண்டகோபனிஷத் பாஷ்யத்தை பேஸ் பண்ணி நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னாக்கா, so it has a technical meaning, ஒரு ஸ்பெசிபிக் மீனிங் இருக்கு அதுக்கு. பிரமஹா அப்படின்னாக்கா ஞேய விஷயா, ஸோ சம்சயா, ஸோ அவித்யாரூபா சம்சயா, ஸோ அவித்யா ரூபமா இருக்கக்கூடிய சம்சயம், அதுக்கு தான் பிரமஹா அப்படின்னு பேரு. இது என்ன, எப்படி பகவத் பாதாள் தன்னோட உபனிஷத் முண்டகோபனிஷத் பாஷ்யத்துல சொல்றார், லௌகிகானாம் ஆமரணாத் கங்கா ஸ்ரோதோவத் பிரவருத்தஹ இத்யர்த்தஹ. இந்த சம்சயம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னாக்கா, யாருக்கு இந்த சம்சயம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னாக்கா, லௌகிகானாம் லோகே பவானாம், லௌகிகானாம் அப்படின்னா சம்சாரிகளுக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த சம்சாரத்துல ஜனன மரண சக்கரத்துல வந்து பிடிபட்டிருக்கிறவாளுக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஆமரணாத்து கடைசி, இந்த கடைசி வரைக்கும் பிரவருத்தகா வந்து பிரவருத்தி சென்று இருக்கக்கூடியது எப்படின்னாக்கா, கங்கா ஸ்ரோதோவத்து, கங்காவோட கரண்ட் எப்படி இருக்கு, கங்கையோட ஃப்ளோ எப்படி இருக்குமோ, அவிச்சின்னமா வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்லி ஸ்ட்ராங் ஃப்ளோ எப்படி கங்கைக்கு இருக்குமோ, ஒரு ஸ்ட்ராங் கரண்ட். இப்ப ஹரித்வாரத்துல வந்து நம்ம எப்படி கங்கை ஓடுறாளோ அது வந்து நம்ம இப்ப நினைச்சுக்கலாம் மனசுல, எப்படி கங்கை ஹரித்வாரத்துல ஓடுறாளோ அந்த மாதிரி இந்த அவித்யா, அந்த சம்சயம், அவித்யா ரூபமா சம்சயம் அப்படிங்கிறது அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு, அவ்வளோ ஈஸியா வந்து ஓவர் கம் பண்ண முடியாது அதை. அதனால தான் இந்த ஒரு எக்ஸலண்ட் உபமா ஒரு எக்ஸலண்ட் உபமானம் கொடுத்திருக்காரு ஸ்ரீ சங்கர பகவத் பாதாள் இந்த இடத்துல. ஸோ அதுக்கு தான் வந்து பிரமஹா அப்படின்னு பேரு. சம்யக் பிரமேணகிரஸ்தா சம்பிராந்தஹா. சம்யக்குன்னா ரொம்ப நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கா, பிரமேண பிரமத்தினால அவித்யா ரூபமான சம்சயத்தினால கிரஸ்தா பிடிபட்டிருக்கிறவன் சம்பிராந்தஹா. அப்படிப்பட்ட ஸ்ரீ வியாசாச்சாரியர் முக்தி அடையணுங்கிறதுக்கு என்ன, பித்யதே ஹிருதய கிரந்திஹி சித்தியந்தே சர்வசம்சயாக அப்படின்னு முண்டகோபனிஷத் வாக்கியம் இருக்கு. க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி தஸ்மின் திருஷ்டே பராவரே அப்படிங்கிற முண்டகோபனிஷத் ஸ்ருதியை வந்து இப்ப ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம இந்த இடத்துல. ஏன்னா இப்ப இதுதான் வந்து ஹிருதயத்துல இருக்கக்கூடிய கிரந்தி, அவித்யாவா வாசனமயமா இருக்கக்கூடிய கிரந்தி, புத்தியா ஆசிரியம் பண்ணிட்டு இருக்கிற இந்த கிரந்தி எப்ப வந்து உடஞ்சு போறதோ, எல்லா சம்சயங்களும் அவித்யா ரூபமா இருக்கக்கூடிய சம்சயங்கள் எல்லாமே எப்ப வந்து நிவிருத்தி அடையிறதோ, அதே மாதிரி எல்லா அந்த கர்மாக்களும் எப்ப க்ஷயமடையிறதோ அப்பதான் வந்து முக்திங்கிறது ஏற்படும். தஸ்மின் திருஷ்டே பராவரே, அந்த பரபிரம்மனை சாட்சாத்காரம் பண்ணின உடனே இது எல்லாமே விட்டுடுறது ஒரு ஜீவாத்மாவா. அப்பதான் முக்திங்கிறது அவனுக்கு ஏற்படுறது. அதனால சம்பிராந்தகானாக்கா அவித்யாரூப சம்சயகிரஸ்தா அப்படிங்கறது அர்த்தம் இந்த இடத்துல. அடுத்தது கச்சன் எதிர்ச்சயா தத்ர விமானே நார்க்க ரோச்சிஷா. அப்ப அந்த சமயத்துல ஸ்ரீ வியாசாச்சாரியர் சரஸ்வதியோட தீரத்துல உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல ஆகாசத்துல தன்னுடைய விமானத்துல சனத்குமாரர் அப்படிங்கிற மகர்ஷி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். பிரம்மாவோட 4 மானச புத்திரர்கள் சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர்னு 4 பேர் வந்து அவரோட மானச புத்திரர்கள். அதுல சனத்குமாரர்ங்கிற மகர்ஷி எதிர்ச்சையா மேல அவரோட ஆகாசத்துல விமானத்துல பறந்துட்டு இருந்தார். அப்ப என்னோட தேசிகரான ஸ்ரீ வியாசாச்சாரியரை அவர் பார்த்தார். ததர்ஷ மம தேசிகம், என்னோட தேசிகர், என்னோட ஆச்சாரியரான ஸ்ரீ வியாசாச்சாரியரை அவர் பார்த்தார். அப்ப தியானாரூட பிரபுத்தோசௌ ததர்ஷதம் அஜாத்மஜம் பிரணிபத்யாக சம்பிராந்தஹ பரம் கௌதூஹலம் முனிஹி. அப்ப ஸ்ரீ வியாசாச்சாரியர் தியானம் அப்படிங்கிற அந்த அவஸ்தையில ஆரூடமா இருந்தார். சோ தியானாவஸ்தால வந்து இருந்துட்டு இருந்தார் ஸ்ரீ வியாசாச்சாரியர். அப்ப அஜாத்மஜம்னாக்கா அஜர்னா பிரம்மாவனுடைய புத்திரரான சனத்குமாரரை பார்த்துட்டு அடுத்தது என்ன பண்றாருனாக்கா அவருக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றார். ஏன்னா ஒரு குருஸ்தானத்துல அவர் இருக்காருங்கிறதுனால வந்து அவருக்கு சனத்குமார மகர்ஷிக்கு ஸ்ரீ வியாசாச்சாரியர் நமஸ்காரம் பண்ணிட்டு ரொம்ப குதூகலத்தை அடைஞ்சார் ஸ்ரீ வியாசாச்சாரியர். தத்வார்க்யமஸ்மை பிரததௌ தேவயோக்கியம் ச விஷ்டரம் பிரசன்ன பிராஹதம் பிரஹ்வம் பிரபுர் கம்பீரயாகிரா. அந்த சனத்குமார மகர்ஷிக்கு அர்க்யத்தை சமர்ப்பணம் பண்ணிட்டு அடுத்தது அவருக்கு உச்சிதமான ஆசனத்தை அவர் உட்கார்றதுக்காக ஆசனத்தை அவருக்கு கொடுத்துட்டு தேவயோக்கியம் விஷ்டரம், ஒரு தேவர்ஷிக்கு கொடுக்க வேண்டிய ஆசனம் என்னவோ அப்படிப்பட்ட ஆசனத்தை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு அவர் வந்து அந்த சந்தோஷம் அடைஞ்ச அந்த சனத்குமார மகர்ஷி தம் பிரஹ்வம் பணிவா அவருக்கு கைங்கரியம் பண்ணின இந்த வியாசாச்சாரியரை பார்த்துட்டு கம்பீர பிரபு, அந்த பிரபுவான ஸ்ரீ சனத்குமாரர் ஒரு லவுட் அண்ட் ஸ்ட்ராங் வாய்ஸ்ல வந்து அவர்கிட்ட பேசினார். கம்பீரையாகிறா பிராஹா. அடுத்து சனத்குமார் உவாச்ச, ஸ்ரீ சனத்குமாரர் பேசத் தொடங்குறார். அடுத்தது சத்யம் வஸ்து முனே தத்யாஹ சாக்ஷாத் கரணகோச்சரஹ சசிவோத சகாயோத்ர தபశ్చரசி கிம் கிருத்தே. இந்த சத்தியமான வஸ்து, ஹே முனே, ஹே வியாசாச்சாரிய, ஹே வியாச, இந்த சத்தியமான வஸ்து என்னவோ, சனாதனமா இருக்கக்கூடிய வஸ்து என்னவோ, அந்த வஸ்துவ நீ மனசுல தியானம் பண்ணணும். அந்த சனாதனமா இருக்கக்கூடிய வஸ்து என்னன்னாக்கா சாட்சாத்கரண கோச்சரஹா. அது செல்ஃப் இது பிரம்ம சாட்சாத்காரத்தினால தான் அந்த வஸ்துவை வந்து அடைய முடியும். அது எப்படிப்பட்டதானதுன்னாக்கா சஹா சிவஹா, அந்த பரம்பொருளுக்கு சிவஹா அப்படின்னு பேரு. அதனால கிம் கிருத்தே அத்திர தபஹா சரசி. சோ எதை நோக்கி நீ இந்த தபச அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்க இங்க அப்படிங்கிறது சனத்குமார மகர்ஷியோட கேள்வி. ஏவம் முக்த குமாரேண புரோவாச்ச ஸ்வாசயம் முனிஹ தர்மார்த்த காமமோக்ஷாஷ்ச வேதமார்க்கே கிருதாதராக பகுதா ஸ்தாபிதா லோகே மயா த்வத் கிருபயா ததா. இந்த விதத்துல சனத்குமாரர் பேசின உடனே தன்னுடைய மனசுல என்ன, தன்னோட மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிற இன்டென்ஷனை வியாசாச்சாரியர் வெளிப்படுத்தினார். தர்மார்த்த காமமோக்ஷாஷ்ச, நாலு புருஷார்த்தமா இருக்கு சொல்லக்கூடிய தர்மம், அர்த்தம், காமமும் மோட்சமும் அப்படி இந்த நாலு புருஷார்த்தங்களும் தான் வேத மார்க்கத்துல ரொம்ப கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த நாலு புருஷார்த்தங்களும் வேத மார்க்கத்துல சம்மதிக்கப்பட்டிருக்கு. அதனால அது இந்த நாலு மார்க்கங்களும் இந்த நாலு புருஷார்த்தங்களும் பல விதத்துல இந்த லோகத்துல, அதாவது சாஸ்திரம் மூலமா ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு இந்த லோகத்துல. மயாத்வத் கிருபயா, மயாத்வத் கிருபயா ததா. அதனால ஏவம் பூதஸ்ய மேப்யேவம் குருபூதஸ்ய சர்வதஹ முக்தி சாதனகம் ஞானம் நோதேதி பரமாத்புதம் தபశ్చராமி முக்தியர்த்தம் ந ஜானே தத்ர காரணம். அதனால இப்படிப்பட்ட எனக்கு இந்த நாலு புருஷார்த்தங்களையும் அடையணும்னு ஆசைப்படக்கூடிய எனக்கு குருவா இருக்கக்கூடிய நீங்க முக்தியோட கருவியா இருக்கக்கூடிய இந்த ஞானத்தை நீ உபதேசம் பண்ணணும். ஏன்னா அந்த ஞானம் இன்னும் என் மனசுல வந்து உதிக்கல. அந்த ஞானத்தை அடையணும், அந்த முக்தியர்த்தம் தபஷ்டராமி, முக்தியை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தபஸை பண்ணிட்டு இருக்கேன் நானு. அதனால இதோட காரணம் எனக்கு என்னன்னு தெரியல. அந்த முக்தி அடையணும் அப்படின்னாக்கா நீங்க தான் உங்களோட கிருப்பைய காட்டணும். இத்தம் குமாரோ பகவான் வியாசேன முனிநார்த்திதः சமர்த்த பிராஹ விப்ரேந்திராஹ நிச்சயம் முக்தி காரணம். அதனால பகவான் குமாரர் சனத்குமாரர் வியாசாச்சாரியரோட இந்த வாக்கியத்தை கேட்டுட்டு இந்த முக்தியோட காரணம்னா என்ன, முக்தி எந்த காரணத்தினால முக்திங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறத சொல்ல தொடங்குறார். ஸ்ரவணம் கீர்த்தனம் சம்போஹோ மனனம் ச மகத்தரம் திரயம் சாதன முக்தம் ச வித்யதே வேத சம்மதம். பரமேஸ்வரன் சம்பந்தமான ஸ்ரவணம், பரமேஸ்வரன் சம்பந்தமான கீர்த்தனம், பரமேஸ்வரன் சம்பந்தமான மனனம், இது மூணுக்கு தான் முக்தி ஹேத்துத்வம் உண்டு. இந்த மூணு வேத சம்மதம், ஸ்வயம் வேதங்களாலே ஒத்துன்றிருக்கப்பட்டிருக்கு இது மூணு. புராகமத சம்பிராந்தஹ ஹியன்யசாதன சம்பிரமஹ அச்சலே மந்தரே சைலே தபச்சரணமாச்சரம். முன்னாடி ஒரு காலத்துல நீ எப்படி இன்னைக்கு சம்பிராந்தனா இருக்கியோ, அந்த அவித்யா ரூபமான சம்சயத்தினால பிடிபட்டிருக்கியோ, அதே மாதிரி தான் நானும் முன்னாடி ஒரு காலத்துல சம்பிராந்தனா இருந்தேன். அவித்யா ரூபமா இருக்கக்கூடிய சம்சயம் என்னையும் வந்து ஸ்ட்ராங்கா புடிச்சுன்னு இருந்தது. அப்ப என்ன பண்ணினேன்னாக்கா, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஒரு சாதனத்திலிருந்து இன்னொரு ஒரு சாதனத்தை கான்ஸ்டன்டா வந்து நான் பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தேன். அந்நிய சாதன சம்பிரமக ஒரு ஒரு சாதனத்தையா அனுஷ்டானம் பண்ணி அனுஷ்டானம் பண்ணி எப்படி முக்தி அடையிறதுன்னு நிறைய பிரயத்னம் போட்டுட்டு இருந்தேன். அப்ப அந்த ஒரு சமயத்துல மந்தரம் அப்படிங்கிற அந்த பர்வத்தத்துக்கு வந்தேன் நான் தபஸ் அனுஷ்டானம் பண்றதுக்காக. சிவாக்ஞயா ததப் பிராப்தஹ பகவான் நந்திகேஸ்வரஹ சமே தயாலுர் பகவான் சர்வசாட்சி கணேஸ்வரஹ. அப்ப மந்தர பர்வத்தத்துல நான் தபஸ் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்துல சாட்சாத் நந்திகேஸ்வரர் வந்தார் அந்த இடத்துக்கு. ரொம்ப தயாலுவா இருக்கக்கூடிய பகவான் நந்திகேஸ்வரர், ஜகத்துல என்னென்னலாம் நடக்கிறதோ அது அத்தனைக்கும் சாட்சியா இருந்து விளங்கக்கூடிய, எல்லா சிவங்கண கணங்களுக்கும் ஈஸ்வரரா விளங்கக்கூடிய அந்த பகவான் நந்திகேஸ்வரர் நான் தபஸ் பண்ணிட்டு இருந்த இடத்துல எனக்கு முன்னாடி வந்து ஆவிர்பாவமானார். உவாச்ச மஹ்யம் சஸ்நேகம் முக்தி சாதனம் உத்தமம் ஸ்ரவணம் கீர்த்தனம் சம்போஹோ மனனம் வேத சம்மதம்.
முக்தி அடைகிறதுக்கான உத்தமமான சாதனம் என்னன்னாக்கா பரமேஸ்வரன் சம்பந்தமான ஸ்ரவணம், பரமேஸ்வர சம்பந்தமான கீர்த்தனம், பரமேஸ்வர சம்பந்தமான மனனம். இது மூணுக்கு தான் முக்தி ஹேதுத்துவம் இருக்கு அப்படின்னு ரொம்ப ஸ்நேகத்தோட ஏன் கிட்டக்க பகவான் நந்திகேஸ்வரர் இதை ரிவீல் பண்ணிட்டு போனார். திரிகம் ச சாதனம் முக்தேஹே சிவேன மம பாஷிதம். அதுவும் என்ன சொன்னார்னாக்கா, இந்த மூணு சாதனம் தான் சாட்சாத் பரமேஸ்வரனே எனக்கு சொல்லி கொடுத்திருக்கார். ஸ்ரவணாதி திரிகம் பிரம்மன்னு குருஷ்வேதி முகுர்முஹோ. அதனால ஹே பிரம்மன், ஹே சனத்குமார, இந்த மூணு சாதனத்தை, இந்த திரிகம் அப்படின்னா மூணு திரயாணாம் சமாஹார, இந்த மூணு சாதனமா இருக்கக்கூடிய ஸ்ரவண கீர்த்தன மனனத்தை முகுர்முகோ திருப்பி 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 அனுஷ்டானம் பண்ணிட்டே இரு ஏவ அப்படின்னு சொல்லிட்டு இங்க சனத்குமாரர் நந்திகேஸ்வரர் ஏன்ட்ட சொன்னார் அப்படிங்கிறது இந்த மூணு மார்க்க, இந்த மூணு சாதனத்தை பரமேஸ்வரன் நந்திகேஸ்வரர்கிட்ட சொன்னார். பகவான் நந்திகேஸ்வரர் சனத்குமார மகர்ஷிக்கு சொன்னார். சனத்குமார மகர்ஷி வியாசாச்சாரியருக்கு சொன்னார். வியாசாச்சாரியர் சூத பௌராணிகரான ரோமஹர்ஷனர் கிட்டக்க சொன்னார். ரோமஹர்ஷனர் நைமிஷாரண்ய மகர்ஷிகளுக்கு இதை வந்து உபதேசம் பண்ணினார். இந்த பௌராணிக மகர்ஷிகள் அந்த வேற அவ வந்து அவ சிஷ்யாளுக்கும் பிரசிஷ்யாளுக்கும் கொடுத்து அப்படித்தான் பரமேஸ்வர சம்பந்தமான இந்த மூணு சாதனமும் லோகத்துல பிரசித்தி அடைஞ்சிருக்கு. அதனால ஏவமுக்த்வா ததோ வியாசம் சானுகோ விதிநந்தனஹ ஜகாம ஸ்வவிமானேன பதம் பரமசோபனம் ஏவமுக்தம் சமாசேன பூர்வ விற்த்தாந்தமுத்தமம். ஏவமுக்த்வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு மார்க்கத்தை, மூணு சாதனம் என்னங்கிறத உபதேசம் பண்ணிட்டு ததஹ அடுத்தது வியாசர் இருக்கிற இடத்துல இருந்து கிளம்பி போனார். விதிநந்தனஹ, விதினாக்கா பிரம்மா, விதினோட நந்தனர் புத்திரர், பிரம்மாவோட புத்திரரான சனத்குமார மகர்ஷி தான் விமானத்துல எப்படி வந்தாரோ அதே வழியில தான் விமானத்துல வேற ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தார். அது மாதிரி ஏவமுக்தம் சமாசன் இந்த விதத்துல சங்கிப்தமா ஸ்ரவணாதி திரயம் இந்த மூணு சாதனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷய ஊச்சுஹு ஸ்ரவண, ரிஷிகள் சொல்றார், ஸ்ரவணாதி திரயம் சூத முக்தியுபாயஸ்துவயேரிதஹ ஸ்ரவணாதி திரிகேசக்தஹ கிம் கிருத்வா முச்சியதே ஜனஹ அயத்னேன இவ முக்தி ஸ்யாத் கர்மணா கேன ஹேதுனா. ஹே சூத, ஹே சூத பௌராணிகரே, இந்த மூணு சாதனங்கள் ஸ்ரவணம் கீர்த்தனம் மனனம் அப்படிங்கறத நீங்க சொன்னேள். இந்த மூணு சாதனத்துக்கு தான் முக்தியோட உபாயத்துவம் இருக்குங்கிறதும் சொல்றேன். முக்தி அப்படிங்கிறது இது மூலமாக தான் இதுதான் ஒரு கருவியா வச்சுண்ட முக்தியை அடைய முடியும் அப்படிங்கிறதும் நீங்க சொல்லியிருக்கேள். இந்த ஸ்ரவணம் கீர்த்தனம் மனனம் அப்படின்னு இந்த மூணு சாதனத்தை யாராலாம் அனுஷ்டானம் பண்ண முடியலையோ அப்படிப்பட்டவாளுக்கு வேற என்ன வழி இருக்கு? வேற சுலபமா வேற எந்த வழியினால முக்தி அவ அடையலாம் அப்படிங்கிறது நீங்க தான் கொஞ்சம் சொல்லணும். அயத்னேன இவ முக்தி சியாத்த, கொஞ்சம் அதை கஷ்டப்படுறவாளுக்கு கொஞ்சம் அயத்னேனா கம்மி யத்னத்தால அப்படிங்கிறத வந்து இன்டர்பிரேட் பண்ணி இதை சொல்லலாம். எந்த ஹேத்துனால, எந்த ஒரு மார்க்கத்தினால, எந்த ஒரு கரணத்தினால கம்மி யத்னத்தினால சிவயோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்க தான் சொல்லணும் அப்படிங்கிறது மகர்ஷிகளோட கேள்வி சூத பௌராணிகருக்கு. இதோட இந்த நாலாவது அத்தியாயம் முடியறது. இதோட மங்களாச்சரணத்தை சொல்லிட்டு சமாபனம் பண்ணிக்கிறேன். அடுத்த செஷன்ல அஞ்சாவது அத்தியாயம், இந்த ஸ்ரவணாதி மார்க்கம், இது மூணையும் அனுஷ்டானம் பண்ண முடியாதவா அவளுக்கு என்ன உபாயம் சொல்லியிருக்குங்கிறது அடுத்ததாவது அஞ்சாவது அத்தியாயத்துல பார்ப்போம். வர்த்தந்தாம் சுகிதா பிரஜா வசுமதி ராஜன்வதி ஜாயதாம் வாச்ச சம்வனனாய ஜாக்ரது சதாம் சப்தார்த்ததாட்டங்கிதாः ஸ்வாயத்தேந்திரியவ்ருத்தய ஸ்ருதிமதாச்சாரா ரமந்தாம் புதாः பக்தி शम्भुपरायणा भगवती सर्वेषु सम्पद्यताम्. नमः पार्वती पतये. हर हर महादेव.